வணக்கண்ணா.
சொல்லுங்கள்.
நான் சிலால் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேண்ணா.
சொல்லுங்கள் சார்.
இப்போ என்னென்ன சவுக்குலாம் காஞ்சிருக்கு இந்த மாதிரி?
களைக்கொல்லி வாங்கிட்டு வந்து அடித்தேங்க.
ம்
அது அடித்த ஆள் சரி என்னன்னு தெரில.
ம் ம்
ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட பாக்கி அந்த கன்றுலாம் நல்லா இருக்குங்க. இது வரிசையாக செத்து இருக்குது.
ம் ம்
எல்லாத்துலேயும் களைக்கொல்லி தான் அடித்தோம். இது மாதிரி ஒரு சில இடத்துல செத்துருக்கு.
ம். அதான் நான் இப்போ களைக்கொல்லி வந்துட்டு கன்று போட்டு 15 நாளில் களைக்கொல்லி அடிக்கிறவங்களாம் இருக்காங்க.
ம் ம்
15 நாளில் களைக்கொல்லி அடிக்கிறதுல கூட வந்துட்டு ஃபால்ட் வரதில்லை. அதாவது அடிக்கிற ஆளை பொறுத்து இருக்குது.
ம்
நம்ம அடிக்கிறதுக்கு வந்துட்டு அதுக்கான சரியான ஆள் வச்சு அடிக்கணும். தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நுனி குருத்தில் வந்து படக்கூடாதுன்னு சொல்லி தான் மருந்து கொடுப்போம்.
ம்
கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சைடு ஓரத்தில் மட்டும் காட்டணும்.
ம்.
நுனி இது வரைக்கும் காற்றுல காட்டிட்டு போகும்போது என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி காஞ்சிருக்கு. அதனால் அடிக்கிற ஆள் வந்து சரியான ஆளாக இருக்கணும்ண்ணா. இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக இருந்தால் வந்துட்டு இழப்பீடு தான். இப்போ வந்துட்டு இப்போ பாருங்கள்,
இதை சுற்றி அடித்தா சாகாதுங்கிறீங்க.
கண்ணு நுனி குருத்தில் மட்டும் படக்கூடாது. கண்ணு மேலே கீழெல்லாம் படலாம், நுனி குருத்தில் மட்டும் படக்கூடாது.
ம் ம் ம்
அதனால் அடிக்கிற ஆள் வந்து சரியாக இருக்கணும். கண்ணு மேலே, அதாவது 15 நாள் கண்ணு, நான் 15 நாளில் ஒரு அரை அடி தான் இருக்கும் கண்ணு.
ம்.
அரை அடி கண்ணில் மருந்து அடிக்கிறாங்க, அதுலேயே ஒரு ஃபால்ட்டு கூட வந்தது கிடையாது. நல்லாவும் இருக்கும்.
இதெல்லாம் இப்போ 2-3 மாதத்துக்கு கன்று இதே சாகுது. இந்த பாருங்க, அந்த அந்த பெரிய கண்ணெல்லாம் பாருங்க.
இதே சாகுது. அப்போ இந்த அளவுக்கு மருந்து அடிக்கிறாங்க. அடிக்கிற ஆள் வந்து கேர்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னா, இப்போ இந்த ஐயா சொல்கிறத வச்சு பார்க்கும்போது என்னென்னா வந்துட்டு, ஒரு பக்கம் வந்து விவசாயிங்க வந்து இந்த களையை எடுக்கிறதுக்கு பயந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து வேலை செய்கிற ஆளுங்களுக்காக பயப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி அலட்சியமாக மருந்து அடிக்கிறவங்கனால தான் வந்துட்டு நிறைய விவசாயிங்க களைக்கொல்லி அடிக்கவுமே பயப்படுறாங்க. ஏன்னாங்க மருந்து அடித்தா கண்ணு செத்துருங்கிறாங்க. கண்ணு சாவாது. அதான் வந்து வேலை செய்கிறவங்க வந்து மருந்தடிக்க வரவங்க வந்து விவரம் இல்லாமல் வந்துட்டு அலட்சியத்தினால மருந்தடிக்கிறதுனால தான் அந்த கண்ணு செத்துருது. இந்த மாதிரி பாதிப்புலாம் ஏற்படக்கூடாதுன்னா வந்து மருந்தடிக்கிறவங்க வந்து ஒரு தெளிவாக வந்து மருந்தடிக்கணும். அதாவது வந்து பில்லு எங்கே இருக்கோ பில்லு கீழே தான் இருக்குது, அதை மட்டும் காட்டினா போதும். 4 அடி உயரத்தில் தூக்கி காட்டுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு கறி இருக்குன்றதை பாருங்கள். அதனால் வந்து இந்த அலட்சியம் இருக்கக்கூடாது. ஆனால் இன்னுமே ஒரு சில விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, களை வெட்ட பயந்துக்கிட்டு இந்த மாதிரி டிராக்டர் வச்சு இப்போ ஓட்டிருக்காங்க பாருங்கள். டிராக்டர் வச்சு சென்டரில் வந்து ஓட்டிடுறாங்க.
ஆள் கூட
அப்படி ஓட்டும் போது என்ன பண்ணுதுன்னா, பெரும்பகுதி புல்லு வந்து இந்த நடுப்புற இருக்கிறதெல்லாம் செத்துருது.
சரிண்ணே.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி கண்ணுக்கு இடையில உள்ளதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்குது. அப்போ கண்ணோட வளர்ச்சியை பாதிக்கிறது என்னன்னா இந்த புல்லு தான் பாதிக்குது. இதில் வந்து புல்லு வந்து ஆனால் ஓரளவு செத்த மாதிரியே ஒன்றும் தெளிவாக இல்லை, நடுப்புற மட்டும் செத்துருக்கு, கண்ணுக்கு இடையில உள்ளது அப்படியே இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த களைக்கொல்லி தான் இதுக்கு பெஸ்ட்டான வழி. ஆனால் அதை அடிக்கிற ஆள் வந்து சிறந்த ஆளாக வச்சு அடிக்கும்போது நமக்கு கண்ணுக்கும் பாதிப்பு ஏற்படாது, பில்லும் செத்துரும். அதனால் களைக்கொல்லியை தேர்வு செய்கிறதும் நம்ம தான் வந்துட்டு களைக்கொல்லி அடிக்கிற ஆளை தேர்வு செய்கிறதும் நம்ம தான் தேர்வு செய்யணும். நல்லா ஆள் வந்துட்டு ஒரு முட்டி வசனம் இருக்க கண்ணில் வந்து நம்ம களைக்கொல்லி அடித்து சாகுதுன்னா வந்துட்டு அது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு வந்து மருந்து அடிக்கிறவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக இருக்காங்கன்னு பார்த்துங்க. பில்லு வந்து இங்கே இருக்குது, தர மட்டத்தில் இருக்குது. இந்த தர மட்டத்தில் நம்ம களைக்கொல்லி அடிக்கும்போது கண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து நிறையா பேருக்கு விவசாயிங்களுக்கு புரியணும், அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும். மருந்து அடிக்கும் போதே தெளிவான ஆளாக வச்சு மருந்து அடிக்கணும். கண்ணை சுற்றி மருந்து அடிக்கணும். கண்ணு, அதாவது கண்ணோட தண்டில் படலாம், தண்டு வரைக்கும் படலாம், இந்த நுனி குருத்தில் படக்கூடாது. இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஆளாக வச்சு மருந்து அடிக்கும்போது பயன் கிடைக்கும். இதை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். பார்த்து பயன்.